உங்களின் இதயம் கனிந்த சுவாகதம். ஸோ இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஐந்து, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்கள் நாள் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பௌர்ணமி திதி இன்று மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரதமை திதி தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை தொடரும். அஸ்வினி நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பரணி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடம் வரை தொடரும். அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம் தொடங்கும். சித்தி யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியதீபாத யோகம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை ஏழு மணி நான்கு நிமிடம் வரை தொடரும். விஷ்டிகரணம் இன்று காலை எட்டு மணி நாற்பத்து நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் தொடங்கி மாலை ஆறு மணி நாற்பத்து ஒன்பது நிமிடம் வரை தொடரும். பிறகு பாலவ கரணம் தொடங்கி நவம்பர் ஆறாம் தேதி காலை நான்கு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு கௌலவ கரணம் தொடங்கும். ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் காலம் காலை எட்டு மணி ஒன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்து நான்கு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் வரை. சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி இரண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பது நிமிடம் வரை. அமிர்த காலம் வடஸ் இரவு இரண்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. ஒரு அபிஜித் முகூர்த்தம் இன்று இல்லை. சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு. சந்திரோதயம் மாலை ஐந்து மணி இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு. சந்திர அஸ்தமனம் நவம்பர் ஆறாம் தேதி காலை ஏழு மணி பதினைந்து நிமிடத்திற்கு. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று முழுவதும் இரவு மற்றும் பகல் மேஷ ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஐந்து. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை ஆரம்பிக்கலாம். ஐந்து நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன். பிச்ரூன் இன்டர்நெட் உங்கள் மண் நாள் அமைதியும் அழகும் கலந்த ஒரு இனிமையான அனுபவமாக இருக்கும். ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் உங்களுக்கு புதுமையும் சுவாரஸ்யமும் தோன்றும். இதனால் சில எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். ஆனால் அவை உங்கள் மனநிலையை மகிழ்ச்சியுடன் நிரப்பும். உங்கள் செயல்களில் படைப்பாற்றலும் கலைநயமும் பிரதிபலிக்கும். அதனால் அழகு, ஆடை, அலங்காரம் அல்லது சிகிச்சை போன்ற விஷயங்களில் புதிய மாற்றங்களை யோசிக்கலாம். நாள் முழுவதும் சிரிப்பும் நகைச்சுவையும் நிறைந்த மனநிலையுடன் இருப்பீர்கள். இது பணியிடத்திலும் உற்சாகமான சூழலை உருவாக்கும். அதே நேரத்தில் முக்கியமான விஷயங்களுக்கு சிறிது கவனம் செலுத்துங்கள்.
இன்று உங்கள் இதயம் காதலும் ஓய்வும் தேடும். ஒரு சிறிய வெளிச்செல்லல் உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சி தரலாம். ஆனால் முடிவெடுக்கும் பொழுது உணர்ச்சியை விட பகுத்தறிவை முன்னிலைப்படுத்துங்கள். சூதாட்டம் போன்ற ஆபத்தான முயற்சிகளில் ஈடுபடுவது புத்திசாலித்தனம் அல்ல. பணம் மற்றும் நிதி தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். பெரிய முடிவுகளை நாளை வரை தள்ளி வையுங்கள். ஆன்மா, வாழ்க்கை மற்றும் நிஜத்தின் அர்த்தம் குறித்து சிந்திக்க இது ஒரு சிறந்த நேரம். தோல்விகளை பயப்படாதீர்கள். அவை உங்களை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தும் படிகள். தொழிலிலும் பணியிடத்திலும் மரியாதை, அங்கீகாரம் அல்லது வருமான உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் அல்லது கொண்டாட்டங்களை பற்றிய மகிழ்ச்சியான உரையாடல்களும் இன்று உங்களின் நாளை மேலும் நிறைவாக மாற்றும். இன்றைய நாள் உங்கள் பொறுமையையும் புத்திசாலித்தனத்தையும் சோதிக்கும் நேரமாக இருக்கும். குறிப்பாக வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனம் தேவைப்படும். ஒரு சிறிய அலட்சியமும் பெரிய பிரச்சனையாக மாறக்கூடும். பெற்றோர்களுடன் நேரம் கழிப்பதற்கும் அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் நல்ல வாய்ப்பு உருவாகும். இது உங்கள் மனதிற்கு ஆழ்ந்த அமைதியையும் ஆனந்தத்தையும் தரும். இன்று பேச்சிலும் நடையில் நிதானம் அவசியம். வேலைகளில் அவசரப்படாமல் திட்டமிட்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மை தரும். கல்வி அல்லது தொழில்நுட்ப முயற்சிகளில் முன்பு எடுத்த உழைப்பின் பலன் இப்படி கையில் விழலாம். வந்து பக்தி உணர்வு உனத்து உங்களுள் பேஸ்ட் வேறு ஊன்றி இருக்கும். அது உங்களுக்கு மன நிறைவை அளிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் தலை தோஸ்ட் பரி உங்கள் பொது காய்ச்சல் கதவை தோத்தடிட்டும். குறிப்பாக சமூக நிகழ்ச்சிகளில் உங்கள் பங்களிப்பு உங்களை முன்னிலைப்படுத்தும். அலுவலகத்தில் மூத்தோர் மற்றும் சக ஊழியர்களிடமிருந்து பாராட்டும் ஊக்கமும் கிடைக்கும். புதிய வீடு அல்லது நிலம் தொடர்பான ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக நிறைவேறலாம். அதில் அனுபவமிக்க நபர்களின் வழிகாட்டுதல் உங்களுக்கு உதவியாக இருக்கும். நண்பர்களோடு அல்லது முக்கிய நபருடன் நடந்த உரையாடல் மன அழுத்தத்தை குறைத்து பிரச்சனைகளுக்கு தீர்வை கண்டடைய வழிவகுக்கும். குழந்தைகள் இன்று ஒழுங்காகவும் நிதானமாகவும் நடந்து கொள்ளக்கூடும். இதனால் குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவுக்கும். அதுவோ சரியான உணவு பழக்கமும் ஒழுங்கான வாழ்க்கை முறையும் இன்று உங்கள் உடல் மற்றும் ஒன்று மனநலத்தை மேம்படுத்தும். மொத்தத்தில் இன்றைய நாள் பாரம்பரியம், நிலைத்தன்மை மற்றும் குடும்ப ஒற்றுமையின் சக்தியால் நிரம்பியதாக இருக்கும். இன்றைய நாள் உங்கள் வீட்டில் பாரம்பரியம், வேர்கள் மற்றும் குடும்பத்தின் அடையாளம் பற்றிய ஆழமான உரையாடல்களுக்கு வழிவகுக்கும். மூத்தோரின் அனுபவமும் அறிவுரையும் இன்று நிதி திட்டங்களுக்கு புதிய திசையை காட்டும். ஆனால் குழந்தைகளின் எதிர்காலம் தொடர்பான ஒரு முக்கிய முடிவில் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றலாம். வீட்டுக்குள் உங்கள் நிலையும் மரியாதையும் உயர்வடையும் வாய்ப்பு உள்ளது. மேலும் குடும்ப சொத்து அல்லது நீண்டகால முதலீடுகள் தொடர்பான தீர்மானங்கள் இன்று எடுக்கப்படலாம். வியாபாரத் துறையில் குடும்பத்தின் ஒருமைப்பாடு மிகப்பெரிய பலன்களை அளிக்கக்கூடும். மேலும் ஒருவரின் வருகை பழைய நினைவுகளை மீட்டெடுத்து வீட்டில் உறவு பாசத்தையும் பாதுகாப்பு உணர்வையும் அதிகரிக்கும். மருத்துவம், கல்வி அல்லது சேவை துறைகளில் குடும்ப நிறுவனங்களுடன் இணைந்து செயல்படும் வாய்ப்புகள் உருவாகலாம். அதே சமயம் தொழில்நுட்பத் துறையில் முன்னோரின் கனவுகளை நவீன வடிவில் நிறைவேற்றும் சிந்தனையும் எழலாம்.
மேலாண்மை மற்றும் அலுவலகப் பணிகளில் பழைய முறைகளை மேம்படுத்தி புதிய திசை நோக்கி நகர்வதன் மூலம் நிலையான வளர்ச்சி பெறலாம். பணியிடத்தில் மூத்தோர் வழங்கும் வழிகாட்டுதலால் பதவி உயர்வு, மரியாதை மற்றும் புதிய பொறுப்புகள் காத்திருக்கின்றன. இன்றைய ஒவ்வொரு முடிவும் எதிர்காலத்தின் அடித்தளமாக மாறக்கூடியதால் உங்கள் சிந்தனையிலும் செயல்களிலும் கவனமும் விவேகமும் அவசியம். இன்றைய நாள் உங்கள் நற்குணம் மற்றும் தாராள மனப்பான்மையை சிலர் தங்கள் நலனுக்காக பயன்படுத்த முயற்சிக்கக்கூடியதால் உங்கள் திட்டங்களிலும் செயல்பாடுகளிலும் சிறிதளவு ரகசியம் கடைபிடிப்பது புத்திசாலித்தனம். உறவினர்களுடன் பணம் சார்ந்த பரிவர்த்தனைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். சிறிய தவறும் உறவுகளில் கசப்பை ஏற்படுத்தலாம். உங்கள் இயல்பான கவர்ச்சி மற்றும் அன்பான அணுகுமுறை சுற்றியுள்ளவர்களின் மனதை கவரும். அதே நேரத்தில் போந்த உங்கள் ஒத்தனை தன்னம்பிக்கை அந்த உறவுகளில் பிரகாசத்தையும் வலிமையையும் சேர்க்கும். இன்று உணர்ச்சிகள் ஆழமாக வெளிப்படும் நாள். நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் உங்களை உணர்வுகளை புதிதாக உணரவும் நெருக்கத்தின் அர்த்தத்தை ஆழமாக புரிந்து கொள்ளவும் வழிநடத்தும். விசுவாசம் உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அது உறவுகளில் நிலைத்தன்மையையும் நம்பிக்கையையும் வேர் ஊன்றச் செய்யும். தாராள மனப்பான்மையும் நம்பிக்கையும் உங்கள் பந்தங்களில் இனிமையையும் உறுதியையும் சேர்க்கும். உணர்ச்சிகளை சமநிலைப்படுத்துவதன் மூலம் உங்கள் விருப்பங்களை நீடித்த திருப்தியாக மாற்றலாம். இன்று ஓய்வெடுத்து மன ஆற்றலை மீட்டெடுப்பதற்கான சிறந்த நேரம். குழந்தைகளின் மீதான் உங்கள் பாசம் மற்றும் பொறுப்பு உணர்ச்சி உங்களுக்கு பெருமையையும் மகிழ்ச்சியையும் அளிக்கும். காதல் மற்றும் படைப்பாற்றல் உங்களை புதிய உலகில் இழுத்துச் சென்று அதில் நெருக்கமான தருணங்கள் உங்கள் மனதிற்கு புதிய உற்சாகத்தையும் உயிர்ப்பையும் ஊட்டும். இன்றைய நாள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதுமையும் இனிமையும் நிரம்பிய ஒரு அத்தியாயத்தை தொடங்குகிறது. ஸோ இது அன்பை முழுமையாக அனுபவித்து கந்தி உங்கள் உறவு புதிய ஆற்றலையும் உயிரையும் ஊட்டுவதற்கான சிறந்த நேரம். தஷிங் நீங்கள் காதலை உணரும்போது அது வெறும் ஒரு உணர்ச்சி அல்ல, ஆன்மாவின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு தீவிர அனுபவமாகும். உங்கள் துணையுடன் எதிர்கால கனவுகள், இலக்குகள் குறித்து திறந்த மனதுடன் பேசுவது உங்களுக்குள் புதிய நெருக்கத்தை உருவாக்கும். சில நேரங்களில் ஒரு புன்னகையோ அல்லது ஒரு பார்வையோ உங்கள் துணையின் நாளையே பிரகாசமாக மாற்றிவிடும். தொழில் துறையில் இன்று மாற்றங்களும் புது பாதைகளும் திறக்கப்படலாம். வாழ்க்கை சவால்களால் நிறைந்திருந்தாலும் அவையே வெற்றிக்கான உண்மையான அடித்தளமாகும். உங்கள் ஆசைகளையும் ஆடம்பரத்தையும் நிறைவேற்ற வரும் வாய்ப்புகளை விவேகத்துடன் பயன்படுத்துங்கள். சுயபரிசோதனைக்கான நேரம் இன்று உங்களை உள்மனதில் ஆழமாக இணைக்கச் செய்யும். மேலும் சமுதாயத்தில் பின்தங்கியவர்களுக்காக உங்களுள் கருணை எழலாம். நிதி விஷயங்களில் உங்கள் ஆர்வம் உயரும். அதனை கட்டுப்பாட்டுடனும் திட்டமிட்டும் கையாளுங்கள். உங்கள் இயல்பான தன்னம்பிக்கையும் அன்பும் உங்களை இலக்குகள் நோக்கி உறுதியாக முன்னேற்றும். அதே நேரத்தில் உங்கள் ஆர்வமும் முயற்சியும் உங்கள் சாதனைகளுக்கு புதிய உயரத்தை அளிக்கும். இன்றைய நாள் உங்கள் திறமைகளையும் திறன்களையும் விளப்பி வெளிக்கொணரும் ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கமாக அமையும். ஆனால் சிறிய அலட்சியங்களும் பெரிய இழப்புகளுக்கு தூண்டாகக்கூடியதால் எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம்.
தொடர்ந்து முயற்சி செய்து பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் தொழிலில் நிலையான முன்னேற்றம் காண்பீர்கள். மேலும் வெற்றிக்கு தேவையான அனைத்து திறன்களும் உங்களுள் உருவாகும். உடல் நலனில் இன்று உங்கள் உணர்ச்சிகள் மற்றும் உணவு பழக்கங்கள் முக்கிய பங்கு வகிக்கும். குறிப்பாக பொட்டாசியம் சமநிலை மற்றும் ஊட்டச்சத்து பற்றாக்குறைகளை கவனத்தில் கொள்ளுங்கள். மனநிலை சீராக இருப்பது உடல் ஆரோக்கியத்திற்கான அடிப்படை என்பதால் உங்களின் உணர்வுகளையும் ஆற்றலையும் சரியாக பராமரிக்கவும். சீரான உணவு, உயர் புரதம் மற்றும் போதிய நீர்ப்பானம் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தி உடலுக்கு புத்துணர்ச்சி தரும். நேர்மறை சிந்தனை இன்று உங்களை ஊக்குவித்து மன அமைதியையும் உடல் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். மொத்தத்தில் தன்னம்பிக்கை, ஆற்றல் மற்றும் தெளிவான முடிவெடுக்கும் திறனால் நிரம்பிய நாளாக இது அமைந்திருக்கிறது. இன்று கார்த்திகை சுக்ல பௌர்ணமி வஸ்தா மிகவும் புனிதமான மற்றும் ஆன்மீக நாள். சந்திரன் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். இது தன்னம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். ஆனால் அவசரம் அல்லது ஈ ஆவேகத்தால் நஷ்டமும் ஏற்படலாம். இன்றைய கிழமை புதன்கிழமை. இது வியாபாரம், தொடர்பு மற்றும் அறிவுடன் தொடர்புடையது. எனவே இன்றைய செயல்களிலும் முடிவுகளிலும் சமநிலையை பேணுவது மிகவும் அவசியம். இன்று அவசியம் செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, விஷ்ணு அல்லது லட்சுமி பூஜை செய்யுங்கள். செழிப்பிற்கான சுபநேரம் பௌர்ணமி மற்றும் புதன்கிழமையின் சஞ்யோகம் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்துடன் தொடர்புடையது. இன்று விஷ்ணு லட்சுமி பூஜை செய்வதால் தேங்கியிருந்த பணம் திரும்ப கிடைக்கலாம் மற்றும் நிதி நிலைத்தன்மை ஏற்படும். இதனால் புதன் கிரகத்தின் அருளும் கிட்டும். இது வியாபார அறிவை அதிகரிக்கும். இரண்டு, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்யுங்கள் அல்லது முடிக்கவும். சித்தி யோகம் காலை பதினொன்று மணி இருபத்தி எட்டு வினாடிகள் வரை இருக்கும். இது ஏதேனும் பழைய பணி, நிலுவையில் உள்ள பரிவர்த்தனை அல்லது முடிக்கப்படாத ஒப்பந்தங்களை பூர்த்தி செய்தனிக்கு சிறந்தது. இதனால் மனதிற்கு திருப்தியும் நிதி ஆதாயமும் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. மூன்றாவது, ஒரு குரு, பெரியவர் அல்லது அறிஞரின் ஆசிகளை பெறுங்கள். இன்று குரு நானக் ஜெயந்தி மற்றும் தேவ தீபாவளியும் கொண்டாடப்படுகிறது. இந்த மங்களகரமான சந்தர்ப்பங்களில் ஒரு குரு அல்லது பெரியவரின் ஆசிகளை பெறுவது ஞானம், விவேகம் மற்றும் செழிப்புக்கான வழிகளை திறக்கிறது. இந்த நாள் புதன் புதன்கிழமை கிரகத்தின் ஆற்றலை சமநிலைப்படுத்துகிறது. நான்காம், உங்கள் தொடர்பு மற்றும் உறவுகளை மேம்படுத்துங்கள். புதன்கிழமையின் அதிபதி புதன் கிரகம். இது பேச்சு மற்றும் தொடர்பின் பிஆர்டிஇக்கமாகும். இன்று இனிய சொற்கள், நடைமுறை சிந்தனை மற்றும் நெறி நேர்மறையான உரையாடல்களால் வணிக ரீதியாக லாபம் கிடைக்கும். இந்த நாள் வியாபார விரிவாக்கம், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் புதிய நெட்வொர்க்குகளை உருவாக்க சாதகமானது. இன்றைக்கு தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ஒன்று, மத்த ராகு காலத்தில். இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் புதிய காரியத்தை தொடங்குவது தடைகள் அல்லது நஷ்டத்தை குறிக்கிறது. குறிப்பாக முதலீடு, கடன் அல்லது ஒப்பந்தம் போன்ற பணத்துடன் தொடர்புடைய காரியங்களை இந்த நேரத்தில் தவிர்க்கவும். இதனால் ஆயன் வீசாரமான குழப்பம் அல்லது தாமதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இரண்டாவது, கோபம் அல்லது அவேகத்தில் முடிவு முடிவெடுக்க வேண்டாம். மேஷ ராசியில் உள்ள சந்திரன் கோபத்தையும் அவசரத்தையும் அதிகரிக்கின்றது. வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு செயலில் இருக்கும். இதனால் தவறா தவறான புரிதல்கள் அல்லது நிதி குழப்பங்கள் ஏற்படலாம். யாரையும் நம்பி ஆராயாமல் பணத்தை முதலீடு செய்யாதீர்கள். மூன்றாவது, கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். இன்று யாருக்காவது கடன் கொடுத்தால் பணம் திரும்புவதில் தாமதம் அல்லது தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. வியதிபாத யோகம் பொருளாதார நஷ்டம் அல்லது குழப்பத்தை உருவாக்கக்கூடும். இன்று அவசியமான பரிவர்த்தனைகளை மட்டும் செய்வது நல்லது. நான்காவது, மற்றவர்களை விமர்சிக்கவோ அல்லது அவமதிக்கவோ வேண்டாம். புதன்கிழமையின் கிரகமான புதன் பேச்சு மற்றும் அறிவின் அதிபதியாகும். அசுபமான வார்த்தைகள் அல்லது கடுமையான சொற்களை பேசுவதால் உறவுகள் கெடுவது மட்டுமல்லாமல் புதன் தோஷமும் ஏற்படுகிறது. இது வியாபார முடிவுகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. எனவே நிதானமாகவும் இனிமையாகவும் பேசுங்கள். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய தினம் கார்த்திகை சுக்லஸ் பௌர்ணமியாக இருப்பதால் மத மற்றும் ஆன்மீக திருஷ்டியில் மிகவும் சுபமானது. ஆனால் நிதி விஷயங்களில் சில எச்சரிக்கைகள் தேவைப்படும். சந்திரன் மேஷ ராத்தாயில் சஞ்சரிப்பதால் நாளில் ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆனால் முடிவுகளில் அவசரம் காணப்படலாம். எனவே முதலீடு அல்லது பரிவர்த்தனைகளில் பொறுமையும் விவேகமும் அவசியம். முதலில் முதலீட்டிற்கான ஆலோசனை. இன்று புதிய முதலீடுகள் அல்லது பெரிய நிதி ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நல்லது. வியதிபாத யோகம் மதியத்திற்கு பிறகு பிரபாவசீலமாக இருக்கும். இது நிதியேற்ற இறக்கங்கள், குழப்பம் அல்லது தவறான முடிவை குறிக்கிறது. முதலீடு செய்ய வேண்டியிருந்தால் நிபுணரின் ஆலோசனையை பெறவும் அல்லது குறுகிய காலத் திட்டங்களில் மட்டுமே பணத்தை முதலீடு செய்யவும். இரண்டாவது, வியாபார நடவடிக்கைகள். புதன் கிழமையாக இருப்பதால் வணிக உரையாடல்கள், வாடிக்கையாளர்களுடன் தொடர்பு மற்றும் சந்தைப்படுத்தலுக்கு இந்த நாள் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சித்தி யோகம் காலை வரை இருக்கும். இது லாபகரமான ஒப்பந்தங்கள் அல்லது பழைய பாக்கிகள் வசூலாகவும் வாய்ப்பை உருவாக்கக்கூடும். இரண்டு, ஆனால் மதியத்திற்கு பிறகு வானக்சத்சு பன்னிரண்டு மணி பத்து நிமிடங்களிலிருந்து ஒரு மணி முப்பத்து மூன்று நிமிடங்களுக்கு ராகு காலம் இருப்பதால் அதோ எந்த புதிய ஒப்பந்தம் அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். மூன்றாவது, பணவரவு மற்றும் செலவு. இன்று பணவரவிற்கு சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். குறிப்பாக நீங்கள் விற்பனை, கமிஷன் அல்லது சேவைத்துறை சிக்கிர் சேர்ந்தவராக இருந்தால். ஆனால் சந்திரன் மேஷாத்தில் இருப்பதால் மேனேஜில் இருப்பதால் பூர்ண செலவு செய்யும் போக்கு அதிகரிக்கலாம். எனவே தேவையற்ற பொருட்கள் அல்லது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தவிர்க்கவும். லாபத்தை விட சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். பஸ் நான்காவது, தொழில் மற்றும் வருமான ஆதாரங்கள். நீங்கள் யூடியூகத்தில் இருந்தால் இன்று ஒரு புதிய பொறுப்பு அல்லது வேலைக்கான புரோதசி கிடைக்கலாம். இது எதிர்காலத்தில் போய் லாபகரமாக அமையும். புதன்கிழமையின் அதிபதி புதன், மெர்க்குரி, வியாபாரம் மற்றும் அறிவின் கிரகம். எனவே தொடர்பு ஏவிடி என மற்றும் முடிவெடுப்பதில் சமயோசிதம் லாபம் தரும். ஆனால் வாக்குவாதங்கள் அல்லது ஈகோ மோதல்களை தவிர்க்கவும், ஏனெனில் இது பணியிடத்தில் மன அழுத்தத்தை அதிகரிக்கக்கூடும். ஐந்தாவது, கடன் மற்றும் பரிவர்த்தனைகள். இன்றைய டீனி யாருக்கும் கடன் கொடுப்பதையோ அல்லது கடன் வாங்குவதையோ தவிர்க்க வேண்டும். தீபாத யோகத்தில் கொடுக்கப்பட்ட பணம் திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஏற்கனவே ஏதேனும் நிதி தகராறு சல்ரஹா இருந்தால் இன்று சமரசத்திற்கான வாய்ப்பு உருவாகலாம். ஆனால் அவசரத்தில் உடன்படிக்கை செய்ய வேண்டாம். ஆறாவது, சுப திசை மற்றும் நேரம். முக்கியமான நிதி செயல்களுக்கு கிழக்கு அல்லது தெற்கு திசையை நோக்கி செய்வது சுபமாக இருக்கும். காலை எட்டு மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரையிலான நேரம் மென்மையான மற்றும் சமநிலையான முடிவுகளுக்கு ஏற்றதாக இருக்கும். ராகு காலத்தில் எந்த புதிய காரியத்தையும் தொடங்க வேண்டாம். சுருக்கம்: இன்றைய நாள் நிதி திருஷ்டியில் கலவையான பலன்களை தரும். காலை நேரம் லாபகரமான காரியம்க்கு ஏற்றது. ஆனால் மதியத்திற்கு பிறகு எச்சரிக்கையுடன் யூஎன்டிடி என்டி ஐ முதலீடு அல்லது புதிய ஒப்பந்தங்களில் அவசரப்பட வேண்டாம். மாறாக சேமிப்பு, பாக்கி வசூல் மற்றும் நடைமுறை செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். தார்மிக் காரியம் அல்லது தானத்தில் பால்கோவது இன்று உங்கள் நிதி அதிர்ஷ்டத்திற்கு நிலைத்தன்மையையும் நேர்மறை ஆற்றலையும் வழங்கும்.